Chamundeshwari யார் வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அரச பதவியை கொடுப்பான்னு ஐதீகம். உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனையோ எப்போ இந்த அம்மாவை நினச்சி நீங்கள் விளக்கேற்றுறீங்களே அப்போவே இந்த அம்மா வந்து உங்கள் கனவுல வந்து எல்லாமே சொல்லும். எவ்வளோ பேர் அம்மா வந்து இங்கே வாழ வச்சுருக்கா. எஸ்பெஷலி வந்து இங்கே வந்து டைவர்ஸ் ஆகிற கேசஸ்லாம் வந்து எங்கள் அம்மா வந்து சேர்த்து வச்சுருக்கா. நம்மளோட கோயில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற உக்ர தெய்வதைகள் அத்தனை பேர் இங்கே தான் இருக்காங்க. ஏன்னா பரிகார ஸ்தலம் இது. இது ஆக்சுவலி நம்ம கோயில்னு சொல்ல முடியாது, பீடம் தான் சொல்ல முடியும். அம்பிகையோட கோர ரூபம் அந்த மாதிரி, உக்ர ரூபம் அந்த மாதிரி, அவளை திருப்பி அந்த மாதிரி இந்த மாதிரி இன்னொரு ரூபம் எடுத்த உலகம் தாங்காது, ஈரேழு புவனங்கள் தாங்காது, முந்நூற்றி முக்கோடி தேவாதி தேவர்களும் ஒன்று சேர்ந்தாலும் பத்ரகாளி தான் சாமுண்டீஸ்வரி, சாமுண்டீஸ்வரி தான் பத்ரகாளி, இரண்டுமே ஒன்று, ஒரே சக்தி தான். என்னென்னா அம்பிகை வந்து அந்தந்த திருத்தலத்தில் வந்து எழுந்துறதால அந்தந்த திரு நாமங்களோட அம்மா உட்காந்துட்டா. சரியா? சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம எங்கே பார்க்கலான்னா மைசூர், கர்நாடகா. அதாவது மலை மேலே அம்பாள் உட்காந்து ரொம்ப அழகு. அதாவது வந்து இது என்ன ஒரு அதிசயம்னா, அந்த அம்பிகை கிட்ட ஆயிரம் அசுரர்களை அவள் அழிச்சு உட்காந்துருப்பாள். எத்தனையோ அதர்மங்கள் எப்பப்பெல்லாம் தலையை நிமிருதோ அன்னைக்கெல்லாம் வந்து தர்மத்தை நிலைக்கிறதுக்காக அம்பிகை வந்து உருவெடுத்த இடம் அது. என்ன அந்த மாதிரி சாமுண்டேஸ்வரி சண்டை முண்டகளை வெட்டனா ஐதீகம். அங்கே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து துர்கை ரூபம், மகாசக்தி, மகிஷாசுரமதின். அது வேறு ஒன்றும் இல்லை, இங்கே நம்ம கோயிலே வச்சுருப்போம் மகிஷாசுரமதின். இதே அம்பிகை தான் அங்கே இருந்திருப்பாள். இந்த கோவிலில் மட்டும் எல்லா அம்பிகை கோயில்லையுமே வந்து உள்ளே கர்ப்பகிரகத்தில் அம்பிகை வந்து வெளியே வர மாட்டாள். ஆனால் இந்த சாமுண்டீஸ்வரி தேவி உள்ளேருந்து கர்ப்பகிரகத்துக்கு வெளியே வருவாள். அப்படின்னா என்ன ஒரு ஒரு நீதினா, எந்த நேரத்துலையுமே எந்த க்ஷணத்துலையுமே அந்த தாயை நமது சாமுண்டி மகாசக்தி மகாகாளின்னு கூப்பிட்டா அந்த க்ஷணமே ஓடோடி வந்து நிற்கிறதா ஐதீகம். சாமுண்டீஸ்வரி யார் வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அரச பதவியை கொடுப்பான்னு ஐதீகம். முடிஞ்சிருச்சு, பேச்சுக்கு அங்கே இடம் கிடையாது. அதாவது ராஜபோகம், ராஜயோகம், என்ன சர்வமும் சித்தி ஆகிடும் அவளை வழிபாட்டு பண்ணால். ஸோ அந்த ஒரு விசேஷம் தான் எங்கேயும். அவள்னு வந்து வந்தால் பத்ரகாளி. என்ன அப்போது அம்மாவோட சக்தி என்னென்னா, அம்மாவோட சிறப்புன்னா தட்சிணகாளி நம்ம நம்பிக்கை. அதாவது தசமகா வித்யா, பத்து அவதாரம். அந்த பத்து அவதாரத்தில் முதன்மையான தேவியை தட்சிணகாளி. தட்சிணகாளி ஏன் வந்து அவ்வளோ ஒரு சிறப்புனா, அவளுக்கு மேலே தேவியல்னு சாஸ்திரம் சொல்லுது. எந்த வேத புராணங்களுமும் அவளுக்கு மேலே தேவியே கிடையாது. ஏன்னா இப்போ மற்ற ரூபத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பிகை வந்து ஒரு புலி மேலேயோ ஒரு சிங்கத்து மேலேயோ இல்லை எரும மாடு தலை மேலேயோ நின்று இருப்பாள். ஆனால் இந்த அம்பிகை தட்சிணகாளிக்கு மட்டும் என்ன ஒரு விசேஷம், பரமேஸ்வரன் மேலேயே அம்மா நிற்பாள். சிவனே பீடாதிபதி ஆகிட்டார், சிவனே பீடமாயிட்டார், சிவனே அம்பாளோட பாதத்தில் நின்றுட்டார். ஏன்னா அம்பிகையோட கோர ரூபம் அந்த மாதிரி, உக்ர ரூபம் அந்த மாதிரி, அவளை திருப்பி அந்த மாதிரி இந்த மாதிரி இன்னொரு ரூபம் எடுத்த உலகம் தாங்காது, ஈரேழு புவனங்கள் தாங்காது, முந்நூற்றி முக்கோடி தேவாதி தேவர்களும் ஒன்று சேர்ந்தாலும் அவளை ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு அதனால் பரமேஸ்வரன் அவரோட பாதத்தில் வந்து நின்றுறார். அப்போது பரமேஸ்வரனே அவரோட பாதத்துக்கு வந்து நின்ற என்ன அர்த்தம்னா, ஆதிசக்தியே அவ தான், ஆதி பராசக்தியே அவ தான், அனைத்து உலக தேவியுமே அவ தான். அவளுக்கு மீறின ஒரு சக்தியோ, அவளுக்கு மீறிய ஒரு அஸ்திரங்களோ, அவளுக்கு மீறி ஒரு மந்திர மாயமோ, அவளுக்கு மீற வேதங்களே இல்லைன்னு அப்போவே வந்து சிவன் வந்து நம்மளுக்கு உணர்த்துகிறார். அதே மாதிரி இந்த அம்பிகையோட திருத்தலம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூணு இடத்துல நம்ம வந்து சொல்லலாம். ஒன்று வந்து காஷி. இந்த காஷி நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, என்ட்ரன்ஸ்லேயே நான் காளி வச்சுருப்பேன். அந்த அம்பிகை வந்து நான் அதுலேருந்து ஆரம்பிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா காஷி காளி இருப்பாள். இந்த காஷி காளியை யார் வழிபாடு பண்ணுவாங்கன்னா அகோரிகள் வழிபாடு பண்ணது. தனித்துவம் ரொம்ப சிறப்பு. அந்த அம்மா பேயாச்சு பிசாசாச்சு மந்திரம் மாயெல்லாம் அவளை நினச்சிட்டாலே முடிஞ்சிச்சு, பிச்சு பிச்சு எடுத்துருவா. நீங்கள் அதாவது வந்து எத்தனையோ அதிசயங்களும் அற்புதங்களும் அம் அம்மா வந்து இங்கே பண்ணிகிட்ருக்கா. நம்மளோட கோயில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற உக்ர தெய்வதைகள் அத்தனை பேர் இங்கே தான் இருக்காங்க. ஏன்னா பரிகார ஸ்தலம் இது. இது ஆக்சுவலி நம்ம கோயில்னு சொல்ல முடியாது, பீடம் தான் சொல்ல முடியும். இது வந்து காளி பீடம். இங்கே நான் வந்து அம்மாவுக்கு சேவை செய்ய ஒரு பீடாதிபதி தான் உட்காந்துருக்கிறேன், சரியா? ஏன்னா இங்கே எப்பவுமே பரிகாரங்கள் போயினே இருக்கும், பூஜைகள் நடந்துக்கினே இருக்கும். கண் அதே மாதிரி இங்கே எப்பப்பெல்லாம் பூஜை நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, ரெண்டு வியாழக்கிழமைகளை மாதத்துக்கு நாலு பூஜை நடக்கும். இந்த மா நாலு பூஜைகளையுமே நாலுமே ரத்த பூஜை தான் நம்ம பண்ணுவோம். ஏன்னா பத்ரகாளி வந்து இங்கே உக்ர தேவதையாக இருக்கிறதால அவள் ஆல்ரெடி உக்ர தேவதை தான். ரெண்டாவது ரெண்டு காளி வச்சுருப்போம். இப்போது நார்மலாக வந்து ஒரு கோயிலில் ஒரு காளி இருக்கிறதே பெரிய விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா நாலு பிரதான தேவதைகள் இருப்பாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முனீஸ்வரர் தான். முனீஸ்வரர் பற்றி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், காவல் தெய்வம். அதே மாதிரி எங்களுக்கு குலசாமியும் அவர் தான். ஸோ இந்த கோவிலில் இந்த பீடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அதை தொடர்ந்து காசிலேருந்து, அதாவது ஸ்மசான வாசினி, மயான காளின்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த தேவி அந்த அம்மா. ஏன்னா எனக்கு இந்த அளவுக்கு ஒரு சித்தி கொடுத்து இந்த அளவுக்கு ஒரு மந்திர சித்தியை பண்ணி வரவங்களுக்கு நீங்கள் ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் எனக்கு ஒரு சக்ஸஸை கொடுத்து ஏவல் பில்லி சூன்யம் பேய் பிசாசு போட துஷ்ட சக்திகளை பொடி பொடியாக்கி, எஸ்பெஷலி இங்கே என்ன என்னோட இதுன்னா எனக்கு கைவசியம் ரொம்ப ராசி. அதாவது பிரிஞ்சு போனவங்க உடனே வந்து சேர்ந்துருவாங்க. இந்த இந்த கைக்கு அந்த சக்தி அந்த அம்மா கொடுத்துருக்குறா. அதே மாதிரி எந்த மாதிரி ஃபோட்டோவை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த வசியத்தில் வச்சிங்கனாலும் உங்களை தன்னால் தேடி அந்த ஆணாக இருந்தாலும் சரி அந்த பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இருந்து சேர்ந்துருவாங்க. ஸோ அந்த ஒரு கைராசி அந்த அம்மா கொடுத்துருக்கிறது எனக்கு அதுங்க அந்த அம்மா ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா பல பேரோட வாழ்க்கையில் எவ்வளோ பேர் நடுவில் வந்துருவாங்க, வந்து குடும்பத்தை பிரிச்சுருவாங்க. எஸ்பெஷலி வந்து இந்த டைவர்ஸுக்கு போன கேசஸ்லாம் பல கேசஸ் நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இதுக்கு அந்த அம்மா தான் எனக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறா. அதனால ஸ்மசான வாசினி அந்த அம்மா.
அந்த அம்மாவை தொடர்ந்து கருப்புசாமி. கருப்புசாமி பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. இன்றைக்கி இன்றைக்கி இந்த கலியுகத்தில் எத்தனையோ பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் காவலாக நின்று ஆட்சி புரிவு கருப்புசாமி. அதே மாதிரி நம்ம கோயிலுக்கும் அவர் தான் வந்து காவல். ஸோ அங்கே வந்து நம்ம என்ன பூஜை பண்ணுவோன்னா, எப்போவுமே வந்து பூஜைக்கு நடக்கும் பொழுது அவருக்கு தேவையான சரக்கு பாட்டில் எல்லாமே வாங்கிட்டு வந்து முனீஸ்வரருக்கும் கருப்புசாமிக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஊற்றி அவருக்கு அபிஷேகமும் பண்ணுவேன் நான். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணும் பொழுது ரொம்ப அகமகிழ்வாங்க. இதெல்லாம் இது யாரும் பண்ணுறதே கிடையாது. சும்மா ஒரு சிவ்ளோன்னு இதை வச்சுட்டு அப்படியே சாமி கும்பிடுவாங்க. அதெல்லாம் ஏறவே ஆகாது. எந்த இப்போ நம்ம பிரியாணி சாப்பிட்டா பிரியாணி சாப்பிட்டா தான் நம்மளுக்கு திருப்தி கிடைக்கும். ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டோட தயிரோட அந்த ஊறுகாய் சாப்பிட்டா தான் திருப்தி கிடைக்கும். அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது தான் அது நம்மளுக்கு பலன் தரும். நம்ம எதுக்காக இந்த விரதம் எடுத்து இந்த பரிகாரத்துக்கு வரோமோ நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இப்போ அதை தொடர்ந்து வந்தீங்கன்னா, இப்போ நான் உட்காந்துக்கிற பீடம் பத்ரகாளி அம்மன், சொல்லவே தேவையில்லை. ஆயிரம் கண்ணு படைச்சவ. என்ன எப்பேற்பட்ட அஸ்திரசஸ்திரத்தையும் அத்தனையும் தன் கையில் வந்து தாங்கியிருக்கான்னு ஐதீகம். அப்படி இருக்க சொல்ல எப்பேற்பட்ட எதிரிகள் நம்ம கிட்ட வந்தாலும் அவளுக்கு முன்னாடி அது சர்வநாசம். நம்மளை வந்து காப்பாற்றி தன் குழந்தைய எப்படி வந்து கையால் தூக்கி மடியில் அன்னை வந்து பால் கொடுப்பாலும் அந்த மாதிரி நம்ம இங்கே வரவங்க எல்லாருக்குமே என்ன தேவைன்னு அந்த அம்மாவுக்கு தெரியுத தெரியும். அதோட பலனால இன்னைக்கு எல்லாருக்கும் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்த தேவிக்கு வந்து இங்கே பரிகாரங்கள் பண்ணும்போது அது அதிபரமான சக்திகள் வந்து எல்லாருக்குமே இயங்குது. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா விநாயகர் இருப்பார். விநாயகர் முருகர் வந்து மூகாம்பிகை காவல். ஸோ இப்போ இந்த மூகாம்பிகை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. ஏன்னா மூகாம்பிகை யார்? ஆதி சங்கராச்சாரியார் வழிபட்ட தேவி. ஆதி சங்கராச்சாரியார் கொடச்சாத்திரியிலேருந்து மூகாம்பிகை அந்த புவனேஸ்வரி அந்த ஆதி பராசக்தியை ராஜராஜேஸ்வரி அங்கே மலை மேலேருந்து கொடச்சாத்திரி மலையிலேருந்து இறங்கி வரும்பொழுது அம்பிகை வந்து சொர்ண ரேகையோடு பதிந்த அந்த சிவலிங்கத்தில் அங்கேயே உட்காந்துட்டான். அதுதான் வந்து இன்றைக்கி இருக்கிற கொல்லூர் மூகாம்பிகை. அப்போ ஆதி சங்கராச்சாரியார் வந்து சொன்னார், அம்மா நான் உன்னை வந்து கேரளாவுக்கு கூட்டு போகிறதுனால இங்கே வந்தேன், நீ இந்த இடத்துல உட்கார சொல்லிட்டு. அப்போ அம்மாள் வந்து சொன்னால், கவலைப்படாத சங்கரா, நான் இங்கே அமர்ந்தாலும் என்னோட முதல் பூஜை சோட்டானைக்கரை பகவதி அம் அங்கே வந்து வாங்கிக்க சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்னோட பிரதான தேவி சோட்டானைக்கரை பகவதி. ஏன்னா மந்திர தந்திர யந்திரத்துக்கு அதிதேவதை பரதேவதை அவ தான். அவளோட அனுகிரகம் இல்லைன்னா ஒரு அணு கூட அசையாது, சரியா? ஏன்னா விஷ்ணுமாய் இங்கே காவல் அந்த அம்மாவுக்கு, ஐயப்பன் இங்கே அந்த அம்மாவுக்கு காவல். ஸோ எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து மாந்திரிகம் என்ற பேரில் எதுவுமே யாருக்குமே தெரிய மாட்டுது. சும்மா அப்படியே துப்பு துப்புன்னு உழுந்து காசு கொடுத்து வேஸ்ட் பண்ணுறாங்க. உண்மையான மாந்திரிகம், உண்மையான சக்தி, உண்மையான பிரயோகங்கள் இருக்கணும்னா கண்டிப்பாக அதன் படி நம்ம நடக்கும் பொழுது அந்த நூற்றி ஒரு பர்சன்ட் நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அப்புறம் அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து மகாவிஷ்ணு மகாலட்சுமி பிரதிஷ்டை மூகாம்பிகை பக்கத்தில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுயம்பு லிங்கம். நம்மளுக்கு முத முதல்ல சுயம்பு சுயம்பு லிங்கம் தான் நம்ம கோயிலில் இப்போ கிடச்சிது. அந்த லிங்கத்தையும் நான் உள்ளே பிரதிஷ்டை பண்ணிட்டேன். அதை தொடர்ந்து வந்து ஒன்பது நவ கிரகங்கள். ஏன்னா அம்பிகை இருக்கிற இடத்த கோள்களுக்கு வேலையே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால தான் காளி இருக்கிற இடத்துல வந்து நவகிரகங்களுக்கு வேலை கிடையாது. இங்கே இருந்தாலும் அம்பாள் வந்து ஒன்பது நவகிரகங்களையும் ஒரே நேர்கோடில் வச்சுருக்கோம். ஏன்னா ஏன்னா இங்கே முக்காவாசி பேரில் எல்லாருக்குமே இன்றைக்கி நம்ம வந்து பரிகாரம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு டைம் சரியில்லாமல் இருக்கும், இல்லை கண்டங்களாக இருக்கும், இல்லை தோஷங்கள் இருக்கும், இல்லை சாபங்கள் இருக்கும். ஸோ நமக்கு எதுவுமே தெரியாதுல்ல, அது அத்தனையுமே அன்னை வந்து சரி பண்ணிடுவாள். ஸோ கிரகங்களால் கூட எந்த ஒரு பரிகாரமோ எந்த ஒரு கெட்டதோ மக்களுக்கு வரக்கூடாது சொல்லிட்டு அன்னையோட அனுகிரகத்தால் அன்னையோட கட்டளையின் பேரில் நான் வந்து இந்த ஒன்பது பேர் நேர்கோட்டில் வச்சுருப்பேன். இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அண்ணன்மார்கள்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாருமே தெரியும். இன்றைக்கி ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பெரிய பெரிய அண்ணன்மார்கள் அப்படி லைனாக உட்காந்துருப்பாங்க. எஸ்பெஷலி வந்து இந்த பச்சையம்மன், இந்த பார்வதி தேவி, இந்த மாதிரி தனியாக இருக்கிற அம்பிகை கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா லைனாக அப்படியே பெரிய பெரிய ஆளுங்க லைனாக உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்க அண்ணன்மார்களை. ஸோ அண்ணன்மாருக்கு என்ன ஒரு விசேஷம்னா, நம்மளுக்கு யாராவது மந்திரமாயம் பண்ணிட்டா நம்ம திருப்பி அடிக்கும்போது அவங்க மென்டல் ஆகிடுவாங்க. ஸோ அதனால தான் மாந்திரிகத்தை நம்ம யாருக்கும் செய்வன பண்ணணும், கிளியர் தான் பண்ணணும். அதை நம்ம கெட்டது இருந்தால் அதை அவங்களுக்கே திருப்பி அடிச்சிடணும். நம்ம நம்ம அவங்களுக்கு பண்ணணும், எஸ்பெஷலி தனியாக பண்ணணும் இது கிடையாது. அதாவது ரெண்டு விஷயம் எப்பவுமே நம்ம வந்து மாந்திரிகத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்றும் நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி எந்த கெட்டதை வரக்கூடாது, மேற்கொண்டு யார் செஞ்சாலும் பழிக்கக்கூடாது. இதுதான் முதல் முதல் இதுவே. ரெண்டாவது, யார் வ நம்மளுக்கு செஞ்சாலும் அவங்களுக்கு திருப்பி போயே ஆகும். நம்ம தனியாக வந்து செய்யக்கூடாது. இவங்க எனக்கு பண்ணிட்டாங்க, இவங்க எனக்கு திட்டாங்க, இவங்களால எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, இவங்களால எனக்கு குடும்பம் நடந்துச்சு சொல்லிட்டு அவங்கள நம்ம பண்ணும்போது அந்த பாவத்தையும் கர்மாவும் நம்ம வம்சத்துக்கு வந்துடும். ஸோ அந்த தவறுகளை நம்ம என்றைக்குமே செய்யக்கூடாது. நாம் கிளியர் பண்ணும் பொழுதே அந்த அம்பிகை என்ன பண்ணுவா, அப்படியே திருப்பி அவங்க தலைமையில போட்டுருவாள். நம்மளுக்கு அப்போ அந்த பாவம் வராது. ஏன்னா நம்ம நம்ம கஷ்டப்பட்டதால் அம்மா கிட்ட போகிறோம், அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது நம்ம நல்லா ஆகிடுறோம். வித்தியாசம் இருக்குது இல்லை. நம்ம ஒருத்தவங்க தனியாக என்கவுண்டர் பண்ணுறதுக்கும் கூண்டோட போர் தொடுத்து போரில் சண்டை போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல. இதே தான் அந்த அம்பிகை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராதேகிருஷ்ணன். ஏன் ராதேகிருஷ்ணன் இங்கே முக்கியத்துவம்னா, அஞ்சு தேவிகளில் ராதே ரொம்ப முக்கியம். வசியம் முழுக்கமில்ல கிருஷ்ணன் வந்து வசியம். நம்ம இன்னைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்னங்க பிரிஞ்சு போகிறாங்க சேர்க்கணுன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து மகா காளியோட கிருஷ்ணரோட வழிபாடும் சேர்ந்தால் மட்டும் தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அது இங்கே நான் வடநாட்டுக்கு போக சொல்ல கல்கத்தாவில் இருந்தால் உங்களுக்கு தெரியும், சரியா? அதனால இங்கே கிருஷ்ணராதை. ஏன்னா காளி தசமகா வித்யாவோட பத்து ரூபமும் தசாவதாரத்தோட பத்து அவதாரங்களும் சேர்க்கறது ஐதீகம். ஸோ அதனால காளியோட பின்புறம் இல்லை கிருஷ்ணனோட பின்புறம் வந்து கிருஷ்ணனும் காளியும் ஒன்று தான் ஆக்சுவலி. ஸோ மாயை அவங்க. ஸோ இந்த மாயை எங்கே இருக்குதோ அந்த மாயையின் அடிப்படையில் தான் நம்ம வந்து மாந்திரிகத்தை இயக்கும். அது நீங்கள் விஷ்ணு மாய கோயிலில் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விஷ்ணு மாய பக்கத்துலேயே மகாவிஷ்ணு வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு தெரியும் நல்லா. ஸோ அதை தொடர்ந்து பிரித்திங்கரா, பிரித்திங்கரா பற்றி நான் சொல்ல அவசியம் இல்லை. இந்த கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம், எத்தனையோ குடும்பத்துக்கு விளக்கேற்றி வச்சிருக்கா. எவ்வளோ காஞ்ச மிளகா கொட்டினாலும் அந்த ஒரு நெறி கூட வராது. அதே மாதிரி பிரித்திங்கரா தேவி வந்து இன்னைக்கு நம்ம ஹோமங்குண்டத்துக்கு அதிதேவதம் அவ தான், பரதேவதம் அவ தான், அதிபதியும் அவ தான். ஏன்னா நம்ம வந்து இவ்வளோ காஞ்ச மிளகா கொட்டினா கூட ஒரு ஒரு நெறி கூட வராது. அது இங்கே பூஜைக்கு வரவங்களுக்கு அந்த அதிசயம் தெரியும். ஸோ அந்த அம்பிகை எதாக இருந்தாலும் அந்த மாதிரி வச்சுக்க முடியாது, திருப்பி அடித்து அப்படி பஸ்பமாக்கிடுவாள்.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகிஷாசுர மர்தினி, சாமுண்டீஸ்வரி, மகாசக்தி, மகாகாளி, அன்னை ஆதிபராசக்தியே அவ தான். அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு, சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கை இவங்க எல்லாமே சேர்ந்தது தான் அந்த அம்பிகை. அந்த அம்பிகை எங்கே இருக்கிறாளோ அங்கே ராஜ பதவி நம்மளுக்கு மட்டும் கிடையாது. அந்த வசியத்தை நம்மளை கொண்டு வந்து சேர்க்கிறதே மகா துர்கை தான். மகாசக்தியான சாமுண்டேஸ்வரி எங்கே இருக்கிறாளோ ராஜ வாழ்க்கை வரும். அதனால தான் இங்கே நம்மளுக்கு யார் வந்தாலும் சக்ஸஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். அதாவது ரொம்ப கேப்லாம் எடுக்காது, ஷார்ட் டைமில் அந்த அதிசயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் இந்த அம்பிகை. நம்ம இந்த அம்பிகை இங்கே வச்சுக்கோம். அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் சொல்லணுமே அவசியமே இல்லை. எத்தனையோ பைரவர் அவதாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அத்தனையுமே வந்து எலும்புங்கூண்டு மண்டை ஓடு நரமுண்டமாக இருப்பார். அதுக்கு உதாரணம் தான் காஷி. ஆனால் இங்கே ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் பார்த்திங்கன்னா பார்வதி பரமேஸ்வரனா, அதாவது கணவன் மனைவியாக உட்காந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜ அலங்காரத்தில் இருப்பார். இப்போ நம்ம வந்து இந்த பத்ரகாளி அம்மா இருக்கிறா, சண்டி இருக்கிறா. ஸோ ரெண்டு தேவதைகளும் இங்கே இருக்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம என்னென்ன வேண்டுதல் எப்படி நம்ம வந்து இங்கே நிறைவேற்றோம்னா, இங்கே வந்து என்னென்னா மற்ற இடத்துல போகிற மாதிரி நீங்கள் போயிட்டு சும்மா காசை கட்டிட்டு அப்படிலாம் போகிறதுனா அதெல்லாம் சும்மா பேச்சு. அப்படி ஒரு விஷயமே உலகத்தில் எதுவுமே கிடையாது. யாராக இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலை முழுக்க இருந்தாலும் நீங்கள் வரலன்னா கூட பரவாயில்ல, பட் ஆனால் அந்த விரதத்தோட முறையை நீங்கள் எடுத்தால்தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். இல்லைன்னா சும்மா கிடங்கு க கடலில் போய்ட்டு எள்ளு கொட்டுறதுக்கு சமம், ஒன்றுமே உங்களுக்கு பலனே கொடுக்காது. சரியா? இங்கே வந்து ஒருத்தவங்க பூஜைக்கு வராங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்கள வந்து அந்த விரதத்தில் இருக்க வச்சு ஒரு டேட் நாங்கள் சொல்லுவோம். அந்த டேட்டுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தில் வந்து கலந்துக்கணும். இது நடந்து முடிஞ்ச பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே நடந்தோம். நடந்து முடிஞ்ச பிறகு இந்த பத்ரகாளிக்கு ஆடு பலி கொடுத்து நீங்கள் முடிக்கணும். இதுதான் இங்கே வந்து எல்லாரோட வேண்டுதலும். ஏன்னா இது வரைக்கும் இங்கே ஒரு மாதத்துக்கு ரெண்டு ஆடு நாங்கள் பலி கொடுத்து இங்கே அன்னதானம் போட்டு இங்கே எல்லாருக்குமே நாங்கள் வந்து அன்னதானம் போட்டுருவோம். இது வரைக்கும் இந்த யாக குண்டமும் இங்கே வந்து அணைஞ்சது கிடையாது. இது வரைக்கும் இங்கே ஆடு ப கொடுக்குற பலியும் இங்கே நின்றது கிடையாதுன்னா அவள் சக்தியை நீங்கள் என்னென்னு பார்த்துங்க. எப்படியேப்பட்ட ஆடும் இங்கே வந்து நின்றோம் கரெக்டாக அந்த அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு. அதே மாதிரி யாக பூஜை எப்படி இருந்தாலும் இங்கே நடந்துதான் இருக்கும். அதாவது அவ அவளுக்கு தேவையான பூஜையை அவளுக்கு தேவையான பக்தர்களை அவள் பயில இருக்கிற நம்பிக்கையோடு இருக்கிறவங்கள தன்னால் அம்பாலே கொண்டு வந்து உட்கார வச்சுக்கா. அதே மாதிரி உங்களுக்கு குலசாமி தெரியல வச்சிங்களேன், நான் உங்களுக்கு சொல்ல அவசியம் இல்லை, இந்த அம்பிகையே உங்கள் கணவன் வந்து சொல்லிடுவா. அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனையோ எப்போ இந்த அம்மாவை நினச்சி நீங்கள் விளக்கேற்றுறீங்களே அப்போவே இந்த அம்மா வந்து உங்கள் கணவன் வந்து எல்லாமே சொல்கிறோம். அந்த பத்ரகாளியோட வழிபாடு நீங்கள் ஆரம்பிக்கும் போது அன்னையே வந்து உங்களுக்கு சொல்லிடுவா. அதே மாதிரி செத்து போனவங்க இப்போ சேவலாக செத்து போயிடுறாங்க, அவங்களே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி எவ்வளோ அதிசயங்கள் வந்து நடந்திருக்கீங்க. நான் சொல்லினே போகலாம். நான் இப்போ சொல்கிறதுக்கு ரொம்ப கம்மி. இங்கே நீங்கள் வந்து அந் அந்த பூஜையில் நீங்கள் பங்கு பெறும்போது தான் அவ்வளோ அதிசயம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி காய் கை வலி, கால் வலி, என்ன அந்த மாதிரி சொ ஹாஸ்பிட்டல் போனால் எந்தெந்த நோய் நொடியோ சொல்கிறாங்களோ அதெல்லாம் இங்கே வரும்பொழுது அதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ பேர் அம்மா வந்து இங்கே வாழ வச்சுருக்கா. எஸ்பெஷலி வந்து இங்கே வந்து டைவர்ஸ் ஆகிற கேசஸ்லாம் வந்து இங்கே அம்மா வந்து சேர்த்து வச்சுருக்கா. ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்பிக்கையின் பேரில் இந்த பூஜைக்கு வரவங்களுக்கு ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் சக்ஸஸ்.